Hi friends, welcome to BL Tamil channel. இன்றைக்கி சூப்பரான சுவையில் இட்லி உப்புமா தாங்க செய்ய போகிறோம். இந்த உப்புமாவுக்கு சட்னி, சாம்பார் எதுவுமே தேவையில்லைங்க. ஒரு 10 நிமிஷத்தில் டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு உதிரி உதிரியாக இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இல்லை நைட்டு டின்னருக்கு கூட இது போல் செய்யலாம். இட்லி உங்கள் வீட்டில் செஞ்சு மீந்துருச்சுன்னா இது போல் செய்யலாங்க. சூப்பராக இருக்குங்க. வாங்க இப்போ அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இட்லி உப்புமா செய்கிறதுக்கு 4 இட்லி எடுத்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் போல் தண்ணி வந்து தெளிச்சிக்கலாம். தெளிச்சுட்டு இது போல் நல்லா பிசைஞ்சு விட்டுக்குங்க. எல்லா இட்லியும் இது போல் பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேங்க. இங்கே பாருங்கள், கட்டி இல்லாமல் பிசைஞ்சு எடுத்துக்கணும். கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிங்கன்னா ஈஸியாக இது போல் வரும். அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் சூடானதும் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் காஞ்சதும் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம். கடுகு பொரிஞ்சதும் 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் கடலப்பருப்பு. இது நல்லா பொன்னிறமாக வர்ற வர நல்லா வறுத்து வறுத்து விட்டுக்கலாம். இந்த அளவு கலர் வந்ததும் ஒரு காஞ்ச மிளகாவை கிள்ளி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கிறேன். இது கூடவே 2 பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போது ஒரு வெங்காயத்தை இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூடவே கொஞ்சம் கறிவேப்பிலையும் எடுத்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இது போல் வதக்கி விட்டுக்கணும். இப்போது இது கூட பிணைஞ்சு வச்ச இட்லியை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த உப்புமாக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். ஏற்கனவே நாங்கள் இட்லி செய்யும் போது கொஞ்சம் உப்பு போட்டு செஞ்சோம், அதனால் 1/4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு நீங்கள் சேர்த்துக்குங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா போட்டுக்கலாம். கரம் மசாலா போட்டு செய்யும் போது சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. இதை நல்லா அப்படியே கலரி விட்டுக்கணும். அடுப்பு தீயை வந்து மீடியமாக வைங்க, இல்லைன்னா சிம்மில் வைங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு இது நல்லா கலரி விடுங்க. அப்போ தாங்க டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கைவிடாமல் இது போல் கலரிக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும். இப்போது கொத்தமல்லி தழை கொஞ்சம் தூவி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான இட்லி உப்புமா ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான டேஸ்ட்டில் இட்லி உப்புமா ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இட்லி இருந்தால் இது போல் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் வேறு லெவலுங்க. இதுக்கு சட்னி எதுவும் தேவையில்லைங்க, அப்படியே சாப்பிட்லாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இல்லை நைட்டு டின்னருக்கு உங்களுக்கு வீட்டில் இட்லி செஞ்சு மீந்துச்சுன்னா நீங்கள் இது போல் செஞ்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது போல் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.